தார் சாலை வசதி ஏற்படுத்தி தரக்கோரி குடியிருப்புகளில் கருப்பு கொடி கட்டி தேர்தலை புறக்கணிப்பதாக தெரிவித்து தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் கிராம மக்கள் ஈடுபட்டு வருகின்றனர். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டத்தில் அரசநத்தம், கலசாபாடி, கருக்கம்பட்டி உள்ளிட்ட ஏழுமலை கிராமங்கள் உள்ளது. மலைவாழ் பழங்குடியின மக்கள் வசித்து வரும் இந்த கிராமங்களுக்கு செல்ல வேண்டுமென்றால் வாசாத்தி மலையடிவாரத்திலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தூரம் கரடு முரடான மண் சாலையில் செல்ல வேண்டிய சூழ்நிலை காலம் காலமாக உள்ளது. மேலும் மழைக்காலங்களில் பள்ளி, கல்லூரி படிக்கும் மாணவ மாணவிகள், வேலைக்கு செல்பவர்கள் என அனைவரும் தார் சாலை இல்லாததால் பெரும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். இந்த நிலையில் பல ஆண்டு காலமாக தாங்கள் கிராமத்திற்கு செல்லக்கூடிய வனப்பகுதியில் தார் சாலை அமைத்து தர வேண்டும் என வலியுறுத்தி அரசு அதிகாரிகளிடமும் அரசியல்வாதிகளிடமும் கோரிக்கை விடுத்தனர். தற்போது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் தங்கள் கிராமத்திற்கு செல்லும் வகையில் தார் சாலை வசதி ஏற்படுத்தி தர அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி தற்போது நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக தெரிவித்து ஏழு கிராமத்தில் உள்ள குடியிருப்புகளில் அதேபோல் வாட்டர் டேங்க், மின்கம்பம் உள்ளிட்ட இடங்களில் கருப்பு கொடி கட்டி எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். இதுகுறித்து பாதிக்கப்படும் மக்கள் தெரிவிக்கும் பொழுது, கடந்த நாடாளுமன்ற தேர்தலை இதேபோல் கருப்பு கொடி கட்டி புறக்கணித்த போது அப்போது வேட்பாளராக இருந்த செந்தில்குமார் தனக்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்தால் உங்கள் கிராமத்திற்கு சென்று வருவதற்கு கண்டிப்பாக மலைப்பாதையில் தார் சாலை அமைத்து தரப்படும் என தெரிவித்தார். இதை நம்பி கிராம மக்கள் வாக்களித்ததாகவும் அவரால் முடிந்தவரை தங்கள் கிராமத்திற்கு நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்ததாகவும் தார் சாலை அமைக்கும் பணிகள் நடைபெறுவதாக அரசு அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். ஆனால் இதற்காக எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை எனவும், எனவே தார் சாலை அமைக்கும் பணியை தொடங்கி வசதியை ஏற்படுத்தி கொடுத்தால் மட்டுமே வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிப்போம் என தெரிவித்தனர்.